Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Kalyanamalai Sun டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் ஜெயக்குமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா சரவணன், அம்மா சுகுணா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்க.
எனக்கு ரெண்டு பையனுங்க சார்.
சரி
ரெண்டு பையன். பெரியவருக்கு மேரேஜ் ஆகிடுச்சி.
சரி
இப்போ சின்னவருக்கு பார்த்துட்ருக்குறோங்க.
சரி,
சின்னவர் நல்ல குவைட்டான ஆள், நல்ல குட் பர்சன்.
ஓகே.
நாயுடு சம்மந்தப்பட்டதில் எது எனி பிரிவு அதை எதிர்பார்க்குறோம்.
என்ன படிச்சிருக்காரு, என்ன பண்ணிட்டு?
பிசிஏ முடிச்சிருக்காருங்க.
சரி.
பிசிஏ முடிச்சிருக்காரு, பிஸ்னஸ் பண்ணுறாரு, ஃபிலிம் இன்ட்ரெஸ்ட்லேயும் இருக்காருங்க, அதுலேயும் இருக்கார்.
ஓ, ஓகே
வர மருமக எங்களுக்கு மகளாக வரணும், அதான் எதிர்பார்க்குறோம்.
ஓகே, சரி. சொல்லுங்கம்மா, மருமகள் எப்படி வேணும்?
மகளாக இருக்கணும், குடும்பத்தை நல்லா அனுசரித்து நடத்துகிற மா பொண்ணாக வேணும் எங்களுக்கு.
இருக்கணும்.
என் பிள்ளைய நல்லா பார்த்துட்டா போதும்.
சரிம்மா, ரைட்.
எனக்கு மக இல்லையே, அவங்க தான் எனக்கு மருமக தான் எனக்கு மகளே.
சரிம்மா, ரைட், ஓகே. நல்லா சொன்னீங்க. ஜெயக்குமாருக்கு சிறந்த மனைவி கிடைப்பாங்க. உங்களுக்கு மகளாக ஒரு மருமகள் இந்த கல்யாண மாலை சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக வந்து அமையணும்னு வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.
ஜெயக்குமார் வயது முப்பத்தி ஆறு, பிசிஏ முடித்தவர், சென்னையில் சொந்த தொழில் செய்பவர். இவர் ஓரளவு படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். ஜெயக்குமார் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் eight three seven zero nine five. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
kalyanamalai நிகழ்ச்சியில் வெண்ணிலா சாந்தினி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி எட்டு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero four one four double five.
நான் Vennila Shanthini, BTech course complete பண்ணியிருக்கேன். சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் கோர்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் ரொம்ப அஃபெக்ஷனேட் அண்ட் சப்போர்ட்டிவான பர்சன். என்னோடய பார்ட்னரும் அதே மாதிரி இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். என்னோடய பார்ட்னர் நல்லா படிச்சிருக்கணும், நல்ல ஜாபில் இருக்கணும், நல்ல ஹேபிட்ஸ் இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
வெண்ணிலா சாந்தினி எதிர்பார்க்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக வந்து அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். kalyanamalai நிகழ்ச்சியில் ஸ்ரீராம் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி மூணு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero one nine double zero seven. B Tech மேலும் எம்பிஏ பண்ணியிருக்கிறாரு. பெங்களூரில் ப்ராடக்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. ஸ்ரீராம் எதிர்பார்க்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalaiயின் Exclusive Matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி ஆறு. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிடெக் மேலும் எம்எஸ் முடித்திருக்கிறார். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ஆறு வயது முதல் முப்பது வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து அல்லது சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு eight double six eight zero nine six nine seven three.
ஊர்கள் தோறும் நடைபெறும் kalyanamalai திருவிழா நம்ம ஊர்ல kalyanamalai.
இன்று மதுரை வெஸ்டர்ன் பார்க் ஹோட்டலில் காலை ஒன்பது மணி முதல் வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
kalyanamalai இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறப்பு பேச்சரங்கம் வெற்றியின் கதை கேளு. சாதனையாளர் டாக்டர் கே பி ராமசுவாமி அவர்களின் வாழ்க்கை சென்ற வார தொடர்ச்சி.
நான் வந்து தொழில் நாலு தறி ஆரம்பிக்கும் போது தம்பிங்க ரெண்டு பேர், ஒரு தம்பி தான் ஆடு மேய்க்க போட்டாங்க. அவன் போகிறதுக்கு வழி இல்லை, அவனோட படிப்பு அதோட முடிஞ்சு போச்சு. இன்னும் ரெண்டு தம்பி படிக்கிறாங்க. எங்கள் அப்பா என்ன சொன்னார், பதினொன்றாவது முடிச்சிட்டான்ல, அவனுக்கு என்னடா பண்ணுறது, அவனுக்கு ஒரு நாலு தறி போட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னாரு. இல்லைங்க, நான் வந்து அவங்கள ரெண்டு பேர்த்தையும் படிக்க வைக்கிறேன். படிக்க வைக்கிறதுக்கு எங்கடா போகிறது அப்படின்னு நான் சம்பாதிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன், நான் படிக்க வச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்பியை போஸ்ட் கிராஜுவேட், அதாவது எம்எஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் அவன் வந்து ஐஏஎஸ் எழுதுனானுங்க. He completed I A S எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டான். இன்டர்வியூவில் பண்ண முடியாமல் போச்சு, பரவாயில்ல வந்துட்டான். இன்னொரு தம்பி பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் முடிச்சுட்டு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட். அவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்ததுக்கப்புறம் தான் எங்களோட தொழில் கொஞ்சம் டெவலப் ஆச்சு. தம்பி ரெண்டு பேர் வந்ததுக்கப்புறம் நாங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணி தம்பி என்ன சொன்னான்னா, நம்ம கோயம்புத்தூரில் ஒரு டெக்ஸ்டைல் கம்பெனி ஆரம்பிக்கலாம், கடை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னார். கோயம்புத்தூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி அன்றைக்கி பூஜை போட்டு நாங்கள் ஸ்ரீ ராமகிருஷ்ணா டெக்ஸ்டைல்ஸ்னு ஒரு கடை ஆரம்பித்தோம். நாங்கள் என்ன பவர்லூமில் தயார் பண்ணோமோ அதே துணியை வெளியே அவுட் சைட் சோர்சிங் பண்ணி வெளித்தறிகளுக்கு கொடுத்து வாங்கி நாங்களே எக்ஸ்போர்ட் பண்ணுறது. We exported to Bangladesh, Sri Lanka and Bombay and Delhi. அதுக்கப்புறம் வந்து நிட்டட் கார்மெண்ட்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் திருப்பூரில் ஆரம்பித்தோம். ஓவன் பண்ணுறோம், நிட்டிங் பண்ணுறோம். இதுக்குண்டான நூலையை நாமளே தயார் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் சத்தியமங்கலத்தில் ஒரு மில் ஆரம்பித்தோம். வெறும் ஆறாயிரம் ஸ்பிண்டில் ஆரம்பிக்கும் போது மூ மூலதனம் எயிட் க்ரோர்ஸ் போட்டோம். ஆறாயிரம் ஸ்பிண்டில் போட்டாங்க, பன்னெண்டாயிரம் பண்ணு, முப்பதாயிரம் பண்ணோம். இன்றைக்கி மூன்றரை லட்சம் ஸ்பிண்டில் இன்க்ளூடிங் எனக்கு ரெண்டு பொண்ணுங்க, அந்த ரெண்டு பொண்ணுகளுக்கு ஒரு அறுபதாயிரம் ஸ்பிண்டில் போட்டு கொடுத்துருக்குறேன். அதையும் சேர்த்து நாலு லட்சத்தி பத்தாயிரம் ஸ்பிண்டில் இன்றைக்கி ஓடிட்டுருக்குங்க. கார்மெண்ட் எக்ஸ்போர்ட் ஆரம்பித்தேன்னு நான் அதை ஆரம்பித்தோம். இன்றைக்கி ஹையஸ்ட் எக்ஸ்போர்ட்டர் நாங்கள் அறுபத்தி நாலு கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கிறோம் garment export. Last year garment export மட்டும் ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடிக்கு பண்ணியிருக்கோம். சரி, இப்படியே போயிட்டுருக்கு. நம்ம என்ன பண்ணுறோம்? ஒன்று கார்மெண்ட்டும் டெக்ஸ்டைலோடு சேர்ந்தது தான், மில்லும் டெக்ஸ்டைலோடு சேர்ந்தது தான். ஏதாவது ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வந்ததுன்னா என்ன ஆகும், நம்ம தொழில் என்ன ஆகும், எப்படி கண்டினியூ பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறோம். இன்பிட்வீனில் தம்பி வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் இருக்கிறதுனால அவர் என்ன பண்ணார், ஐபிஓ போகலான்னார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நாங்கள் ஐபிஓ போனோம். இரநூத்தி இருபது ரூபா டார்கெட் பண்ணோம், சக்ஸஸ் ஆச்சு. எகேன் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் எங்களோட மார்க்கெட் வேல்யூ கம் டவுன். இரநூத்தி இருபது ரூபாய்க்கு போன ஐபிஓ வந்து பத்தொம்பது ரூபா வரல் வந்தது. இன்றைக்கி வந்து எட்நூற்றி நாற்பது ரூபா. அன்றைக்கி பத்து ரூபா ஷேரு பத்தொம்பது ரூபாய்க்கு போச்சு. இன்றைக்கி ஒரு ரூபா ஷேரை மாற்றிட்டோம். எட்நூற்றி eight hundred and fifty rupees இன்றைக்கி இருக்குது. You mean எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு ஷேர் விலை இன்றைக்கி. அன்றைக்கி இரநூத்தி இருபது ரூபாய்க்கு ஐபிஓ போனது எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இருக்குது. எங்களோட டர்ன் ஓவர் வந்து செவன் தௌசண்ட் க்ரோர்ஸ்.
மார்க்கெட் கேப் இன்றைக்கி thirty thousand, twenty nine thousand, thirty thousand இருக்குது. அடுத்தது சுகர் மில் போகலான்ட்டு போய் சுகர் மில் போட்டிருக்கிறோம். ரெண்டு சுகர் மில் இருக்குது கர்நாடகா ஸ்டேட்டில். தமிழ்நாட்டில் நாங்கள் போடலை. ஏன் போடலைன்னா இங்கே வந்து எப்படி வாட்டர் கேர்சிட்டி இருக்குது, பிரச்சனைகள் வரும். இங்கே இருக்கக்கூடிய சுகர் மில்லினோட பொசிஷன் எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் we selected Karnataka. ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக போயிட்டுருக்குங்க. இதில் இந்த சத்தியமங்கலத்தில் நாங்கள் ஆறாயிரம் ஸ்பிண்டில் போட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றி எட்டில் கொஞ்சம் எக்ஸ்பேன்ஷன் போயிட்டுருக்குறோம். நாங்கள் போயிட்டு அந்த பில்டிங்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு அழுதுட்டு வந்தது. வந்த உடனே வந்து டகார்னு கால் விழுந்தது. சின்ன பொண்ணு. என்னம்மா சமாச்சாரம் அப்படின்னு கேட்டேன். சார் நான் வந்து இப்போல்லாம் என்னை அப்பான்னு தான் கூப்பிடுவாங்க. அப்போ வந்து சார் நான் வந்து நான் நல்லா படிப்பேன். ஏன் படிக்க வேண்டியதானா, ஏன் இங்கே வந்துட்டேன் படிக்காதேன்னு. என்னை படிக்க வைக்கிறதுக்கெல்லாம் விட மாட்டாங்க. எங்கள் அப்பா தண்ணி போட்டுப்பார், வந்து எப்போ வந்தாலும் என்னை அடிப்பார், அங்கேருந்து தப்பிச்சு வந்தால் போதும்னு நினச்சி வந்திருக்கிறேன். நல்லா படிப்பேன், என்னை படிக்க வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டது. எனக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. என்னடா அது, நம்ம மில்லு கட்டிகிட்டு இருக்கிறோம், படிக்கிறத பற்றி பேசுது. இருந்தாலும் என்னால் வந்து அது டைஜஸ்ட் பண்ண முடியல. ஒரு ரெண்டு மூணு நாள் ஒரு வாரம் திங்க் பண்ணிவிட்டு எங்கள் ஹெச்ஆர் டீம் எல்லாம் கூப்பிட்டு என்னப்பா பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு பொண்ணு கேட்குதே அப்படின்னு கேட்டோம். அதுக்கெல்லாம் திங்க் பண்ணிவிட்டு ஒரு ஒரு மாதம் ஆகிடுது அப்படி இப்படின்னு. ஒரு மாதம் கழித்து இந்த மாதிரி Tamil Nadu open university, Indira Gandhi open university இது மாதிரிலாம் இருக்குதுங்க, டிஸ்டன்ஸ் எஜுகேஷன், அதில் படிக்க வைக்கலாம் அப்படின்னு ஐடியா சொன்னாங்க. ஓ தாராளமாக பண்ணலாமே அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு எல்லாம் இழுத்து பிடிச்சி ஒரு பத்து பதினஞ்சு பேர்த்த சேர்த்தணும். சேர்த்தி டீச்சர்லாம் போட்டு சொல்லி கொடுத்தோம். டீச்சர்களுக்கு பணம் கொடுத்துருவோம், புக்கெல்லாம் வாங்கி கொடுத்துட்டோம், எக்ஸாம் ஃபீஸ் எல்லாம் கட்டிடுவோம். எல்லாம் பண்ணதுக்கு பண்ணதுக்கப்புறம் அந்த பதினஞ்சு பொண்ணில் ஒரு நாலு அஞ்சு பொண்ணுங்க எக்ஸாம் வரும்போது ஓடிட்டாங்க, வீட்டுக்கு போயிட்டாங்க எக்ஸாம் எழுதாமல். பத்து பொண்ணுங்க எழுதுனாங்க, நல்லா பண்ணாங்க. சரி இது இன்னும் கூட கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலாம், இது நல்லா இருக்குது, இந்த பொண்ணுங்கெல்லாம் படித்தது நல்ல மார்க் வாங்கியிருந்தாங்க, நல்லா இருக்குது அப்படின்ட்டு மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு அந்த எக்ஸாம் ஃபீஸ் மட்டும் அவங்ககிட்ட ஒரு போர்ஷன், அதாவது ரெண்டாயிரரூவா அப்படின்னா ஒரு ஆயிரரூவா அவங்ககிட்ட வாங்கிக்கலாம் அப்படின்னு வாங்கினதுக்கப்புறம் அந்த லெஃப்ட் ஓவர் பிரச்சனையை முடிஞ்சு போச்சு. நைன்டீன் நைன்டி எயிட்டில் ஆரம்பித்தது, இன்றைக்கி வரலும் முப்பத்தி ஐயாயிரம் பேரை படிக்க வச்சுருக்கிறோம்.
தன் வாழ்க்கையின் அனுபவங்களையும் சாதனைகளையும் தொடர்ந்து பகிர்ந்து கொள்கிறார் டாக்டர் கே பி ராமசுவாமி. வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் பிரதீப் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ரவிக்குமார், அம்மா புவனேஸ்வரி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நான் தென் தஞ்சாவூர் திருவையாறு மாவட்டத்தில் பிறந்தவன்.
ஓ,
எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன்.
சரி
முதல்ல பொண்ணு கல்யாணம் ஆகி ரெண்டு பேர குழந்தைகள் ஆயிடுச்சு.
சரி, ஓகே
பையன் ரெண்டாவது. அவன் பிஇ மெக்கானிக்கல் முடிச்சுட்டு மகேந்திரா வேர்ல்டு சிட்டியில் ஹஸ்கி டெக்னாலஜின்னு ஒரு எம்என்சி கம்பெனி இருக்குது.
ஓகே, சரி
அவர் மெக்கானிக்கல் லைன்லேயே ப்ராஜெக்ட் இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறாரு.
சரி.
பையனுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி.
நல்ல பையன், நல்ல நல்ல குணமுடைய பையன்.
சரி,
பிள்ளை வெள்ளாளர் கம்யூனிட்டி நாங்கள்.
ஓகே.
அந்த கம்யூனிட்டி அல்லது செட்டியார் முதலியாரும் எங்களுக்கு ஓகே.
சொல்லுங்கம்மா, மருமகள் எப்படி வேணும்?
எனக்கு மருமகள் வந்து பொண்ணாக பார்த்துக்குவேன். நல்லா நல்லா படித்து வேலைக்கு போகிற பொண்ணாக வேணும்.
சரி, வீட்டில் பெண்ணாக பார்த்துக்குவீங்க, அவ்வளோதான்.
ஆ, பொண்ணாக பார்த்துக்குவேன்.
நல்ல மருமகள் கிடைப்பாங்க.
ஆ ம் ம் ஓகே, நன்றி.
ஓகேயா? சிறந்த மனைவி பிரதீப்புக்கு வரணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன்.
ம்.
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
பிரதீப் வயது இருபத்தி ஒன்பது, பிஇ மெக்கானிக்கல் முடித்தவர், ப்ராஜெக்ட் இன்ஜினியராக சென்னையில் பணியில் உள்ளவர். இவர் பிஇ படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பிரதீப் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் nine eight one three six five. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Experience the essence of regal splendor. Maharani Collection from N A C Jewelers.
Kalyanamalai நிகழ்ச்சியில் பூஜா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஆறு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero three double four two nine. B Arch சென்னையிலையும் எம்ஆர்க் யூஎஸ்ஏலையும் பண்ணியிருக்கிறாங்க. யூஎஸில் அசோசியேட் ஆர்கிடெக்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து யூஎஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. பூஜா நினைக்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் நிகில் அர்ஜுன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி எட்டு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one double zero five two five one. B E பண்ணியிருக்கிறாரு. பெங்களூரில் அசிஸ்டன்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. நிகில் அர்ஜுன் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalai ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்று சென்னை ராயபுரம் கல்மண்டபம் ஸ்ரீ பேலஸில் காலை ஒன்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Doctor Agarwal's ஐ ஹாஸ்பிட்டலில் இன்றைய அப்பாயின்மெண்ட் புக் செய்யுங்கள்.
Kalyanamalai இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறப்பு பேச்சரங்கம் வெற்றியின் கதை கேளு தொடர்கிறது.
இது முதல்ல எப்படி ஆரம்பித்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டென்த்து ப்ளஸ் டூ இதெல்லாம் ஆரம்பித்தோம். இப்போ ரீசெண்ட் டேஸ் என்ன ஆகுது, எல்லாருமே கவர்மெண்ட்னோட சலுகைகள் இருக்குது, கவர்மெண்ட்னோட சப்போர்ட்டு ப்ரெஷர் இருக்கிறதுனால அது இல்லாமல் எயிட்டீன் இயர்ஸ் ப்ளஸ் தான் நாம் வந்து மில்லில் வேலைக்கு எடுத்துக்க முடியும் கார்மெண்ட்ஸ்லேயுமே. அதனால் அந்த எயிட்டீன் இயர்ஸ்ன்னு பார்க்கும்போது எல்லாருமே ப்ளஸ் டூ முடிச்சிடுறாங்க. இப்போ மெயினாக மெஜாரிட்டியாக நாங்கள் வந்து டிகிரி தான் கான்சென்ட்ரேட் பண்ணுறோம். டிகிரியில் வந்து சிம்கா அவார்டுன்னு ஒரு அவார்டு கொடுக்குறாங்க. அது வந்து தமிழ்நாட்டுக்கே ஒரே ஒரு அவார்டு தான். அந்த அவார்டு வந்து டைரெக்டாக கவர்னர்கிட்டருந்து வாங்குறது. அந்த அவார்டு வாங்குறது ப்ளஸ் கோல்டு மெடல் வாங்குறது. கோல்டு மெடல் வாங்குறது ஒரு இருபத்தஞ்சி பொண்ணு வருஷம் வருஷம் கன்சிக்யூட்டிவாக வாங்கிடுறாங்க. அந்த சிம்கா அவார்டும் அதே மாதிரி எங்ககிட்ட படிக்கிற பொண்ணு தான் வாங்குறாங்க. அந்த அவார்டுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம், இந்த பொண்ணுங்கள்லாம் ரொம்ப இன்டீரியர் வில்லேஜ் பட்டிக்காட்டிலேருந்து வரவங்க தானே, அவங்களெல்லாம் வந்து ஃப்ளைட்டில் ஏற்றி சென்னை கொண்டுட்டு வந்து இங்கே வந்து கவர்னர்கிட்ட அவார்டு வாங்க வச்சு மறுபடியும் கூட்டிகிட்டு போயிடுறோம். அவங்கெல்லாம் அந்தளவுக்கு ஹாப்பியாக இருக்காங்க. அப்புறம் ஒவ்வொரு வருஷமும் கான்வெகேஷன் வைக்கிறோம். கான்வெகேஷன் வச்சு அந்த கான்வெகேஷன் தான் சுஜித் சார் வந்து ஒரு தடவை பேசினார். ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. இந்த வருஷம் மட்டும் ஒரு ஐயாயிரம் பெண்கள் படிச்சிட்ருக்காங்க. மொத்தம் எழுபத்தி ரெண்டு ஃபேக்கல்ட்டிஸ் ப்ளஸ் ஒரு பிரின்ஸ்பால் இதெல்லாம் வச்சு இந்த ஐயாயிரம் பேர்த்துக்கு கிளாஸ் நடத்திட்டுருக்குறோம். காலேஜ் இருக்குது, என்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது. அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அதை வந்து நாங்கள் இதை செப்பரேட்டாக தான் வச்சுருக்கிறோம். மில் பணியாளர்கள், கார்மெண்ட் பணியாளர்களுக்கு மட்டும் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்குறோம். எங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு இருபத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஏழாயிரம் பேர்களில் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் பெண் தொழிலாளர்கள் தான். அவங்களுக்கு தான் கல்வியை முதல் தரமாக கொடுத்துட்ருக்குறோம். அதில் வந்துங்க இந்த டிகிரி முடித்த பொண்ணுங்க டாடா கன்சல்டன்சியில் நிறைய பேர் இருக்காங்க, டிசிஎஸ்ல இருக்காங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலையில் இருக்காங்க. இந்த மாதிரி பலதரப்பட்ட மக்கள் பலதரப்பட்ட இடத்துகளில் வேலையில் இருக்காங்க. இந்த படிப்பு இருக்கிறதுனால பிஜி கிஜி எல்லாம் முடித்ததுனால நிறைய பெண்கள் வந்து கல்யாணம் பண்ணிட்டு ஃபாரின்லாம் போயிருக்காங்க. போன வாரம் கூட எனக்கு ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணிச்சு, கனடாவிலிருந்து பேசுகிறேங்கப்பா, நல்லா இருக்கீங்களா? நான் வந்து இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போகிறாரு, நானும் கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லி, இந்த மாதிரி அந்த பொண்ணுங்களோட அப்ரிஷியேஷன் அவங்க கூப்பிட்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மெய் சிலுக்கிற மாதிரி இருக்குங்க. இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா பின்னாடி வரக்கூடியவங்களை ஊக்குவிக்கணும், இன்னும் கொஞ்சம் படிக்க வைக்கணும், நிறையா பேர்த்துல முன்னேற்றணும் அப்படிங்கிறதான் எங்களோட எண்ணமே. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆண் படித்தாங்கன்னா அந்த குடும்பம் நல்லாயிருக்கும், ஒரு பெண் குழந்தை படிச்சாங்கன்னா அந்த சமுதாயமே நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதா. இது எல்லாத்துக்குமே தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. இப்போ பட்டிமன்றத்திலேயே பேசுனாங்க, பெண்களோட ஈடுபாடு எந்த அளவுக்கு இருக்குது? ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முந்தி இருந்த பெண்களோட ஈடுபாட்டுக்கும் இன்றைக்கி இருக்கக்கூடிய அவங்களோட டேலண்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லாத அளவுக்கு இருக்குது. பெண்கள் அந்த அளவுக்கு முன்னேறி இருக்காங்க. நாங்கள் I A S academy, free I A S academy நடத்துகிறோம். அதில் இதுவரையில் ஒரு நாற்பது பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, என் தம்பி ஐஏஎஸ் படிக்க வச்சோம், அவன் பண்ண முடியல. சரி, அவன் பண்ணாட்டி பரவாயில்ல, நம்ம இருக்கிறவங்கள படிக்க வைக்கலாமா அப்படிங்கிறது ஒன்று. அடுத்தது எங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய இந்த பெண்களை படிக்க வைக்கிறதுல ஒரு பொண்ணாவது ஐஏஎஸ் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய பேராசை. அது நிறைவேறுமா தெரிய மாட்டேங்குது. நிறைவேறுனா ரொம்ப சந்தோஷப்படுவோம். இது இல்லாமல் இந்த கோவிட் வந்தது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். கோவிட் காலத்தில் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் கம்ப்ளீட். அப்போ அந்த டைமில் முப் இருபத்தி எட்டாயிரம் பேர் இருபத்தொம்பதாயிரம் பேர் இருக்காங்க. எல்லாத்தையும் எங்கேயும் போக வேண்டாம், இங்கேருந்து பஸ்ஸுலேயோ எதில் போனாலும் பிரச்சனையாகும், எல்லாம் அங்கங்கே இருந்துக்குன்னு சொல்லிட்டோம். ஹாஸ்டல்லையே உட்கார வச்சிட்டோம். நாற்பத்தஞ்சு நாளுக்கு எல்லாத்துக்கும் சகல விதமான சாப்பாடுகளும் போட்டு அங்கேயே பாதுகாப்பாக வச்சுட்டோம். உள்ளேருந்து வெளியே யாரும் போகக்கூடாது, வெளியிலேருந்து யாரையும் உள்ளே விடலைங்க. ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் அப்படியே வச்சுருந்தோம். ரொம்ப பாதுகாப்புனா அப்படி ஒரு பாதுகாப்பு பண்ணிட்டோம். அந்த முப்பதாயிரம் பேர்த்தில் ஒருத்தருக்கு கூட ஒரு சின்ன பிரச்சனை கூட வரல அந்த பீரியடில். நாங்கள் இந்த ஒரு இருபது வருஷமாகவே மரம் நட்டு நட்டி வளர்த்திட்டு இருக்கிறோம். ஒரு ரெண்டு லட்சம் மரம் நட்டியிருக்கோம். மரம் நட்டுறது மட்டும் இல்லை, அதை பாதுகாப்பாகவும் பண்ணிகிட்ருக்கிறோம். அதன் மூலிமா நல்லா ஆக்சிஜன் கிடைக்குது. நீங்கள் யாராவது வந்து பார்க்கணுன்னா வந்து பாருங்கள், ரொம்ப அருமையாக பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி எங்களோட இந்த நிகழ்ச்சிகள் தொடர வேண்டும். அதே மாதிரி இந்த kalyanamalai இருபத்தி ஐந்து ஆண்டுகள் என்பது நூறு ஆண்டுகளாக மாறி டி வி மோகன் சாரும் மீரா நாகர நாகராஜன் சார் அவர்கள் குடும்பமும் எல்லோரும் நலமுடன் வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இவர் யாராவது முதல் தடவை பேசுகிறாருன்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. ஓகே, கிட்டத்தட்ட ஒரு பயோகிராஃபியை படிக்கிற மாதிரி தான் இருந்தது. இந்த ஸ்ட்ரைட் ஃப்ரம் the heart அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள். ஒரு கள்ளம் கபடம் இல்லாத ஒரு மனிதர். ஓகே, எவ்வளோ சர்வசாதாரணமாக நம்ம ஸ்டேட்டில் இப்படி ஒருத்தர் இருக்கார் அப்படின்றதே நம்ம எல்லாருக்குமே ஒரு பெருமையான ஒரு விஷயம். ரைட், அது சாதாரண நம்பர் இல்லை. ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நானும் ஐயாவும் ஒரே ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் மீட் பண்ணோம். அப்போ அந்த அவார்ட் ஃபங்க்ஷன் முடிக்கும்போது டின்னரில் ரெண்டு பொண்ணுங்க ஓடி வந்தாங்க. ஓடி வந்துட்டு அவங்க ஸ்டார்ட் அப் நடத்திட்டு இருக்காங்க. வந்து இவர்கிட்ட ஒரு புகைப்படம் எடுக்கணும்னாங்க. இவர் வாங்கம்மா வாமா புகைப்படம் எடுத்துக்கலாமா அப்படின்னாரு. ரெண்டு பெண்ணுங்களும் நின்றுட்டு டக்குன்னு திரும்பி சொல்லுங்க, அப்பா உங்களுக்கு தெரிதான் தெரியல, நான் உங்கள் மில்லில் தான் வேலை செஞ்சேன், அங்கேருந்து வேலை செஞ்சு படித்து முடிச்சு இன்றைக்கி ஸ்டார்ட் அப் வச்சுருக்காங்க. ம் அதே அவார்ட் ஃபங்க்ஷனில் தான் சார் வந்திருந்தார். ஸோ அவருக்கு ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
வெற்றியின் கதை கேளு பேச வருகிறார் திருமதி சுதாராமன் ஐஎஃப்எஸ் அடுத்த வாரம்.
ஒரு சின்ன ஊரில் எங்கேயோ பிறந்து வளர்ந்து வந்து சென்னைக்கு வந்து பத்து எக்ஸாம்ஸ் எழுதினேன். ஏஜ் என்றைக்குமே வந்து படிக்கிறதுக்கோ இல்லை வந்து ட்ரீமை அச்சீவ் பண்ணுறதுக்கோ age shouldn't be any kind of a reason we should give. எந்த வயசுலையும் படிக்கலாங்க, எந்த வயசுலையும் உங்களோட ட்ரீமை கண்டிப்பாக வந்து அச்சீவ் பண்ணலாங்க.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai டாட் காம்.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.